திருப்படல்கள் இருபது ஒன்றிலிருந்து ஒன்பது முடிய நெருக்கடி வேளையில் உமக்கு ஆண்டவர் பதிலளிப்பாராக யாக்கொப்பின் கடவுளது பெயர் உம்மை பாதுகாப்பதாக தூயகத்திலிருந்து அவர் உமக்கு உதவி அனுப்புவாராக சீயோனிலிருந்து அவர் உமக்கு துணை செய்வாராக உன் உணவு படையிலையெல்லாம் அவர் நினைவில் கொள்வாராக மது எரிவலியை ஏற்றுக்கொள்வாராக மனம் விரும்புவதை அவர் உமக்கு தந்தருள்வாராக உம் திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றுவாராக மது வெற்றியை குறித்து மகிழ்ச்சியில் ஆர்வரிப்போமாக நம் கடவுளின் பெயரால் வெற்றி கொடி நாட்டுவோமாக உம் விண்ணப்பங்களை எல்லாம் ஆண்டவர் நிறைவேற்றுவாராக ஆண்டவர் தாம் திருப்பழிவு செய்தவருக்கு வெற்றி தருகின்றார் பதிலளிக்கின்றார் வெற்றியளிக்கும் தமது வழக்கையின் ஆற்றலை காட்டுகின்றார் என்று இப்பொழுது நான் அறிந்து கொள்கின்றேன் சிலர் தேர்ப்படையிலும் சிலர் குதிரைப்படையிலும் பெருமை கொள்கின்றனர் நாமும் நம் கடவுளாகிய ஆண்டவரின் பெயரில் பெருமை கொள்கின்றோம் அவர்கள் தடுமாறி விழுந்தார்கள் நாமோ நிமிர்ந்து உறுதியாய் நிற்கின்றோம் ஆண்டவரே அரசருக்கு வெற்றி அறலும் நாங்கள் கூப்பிடும் வேளையில் எங்களுக்கு பதில் அளியும்